இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு தொடர்பாக பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில், அமெரிக்கா வரி விதிப்பினால் ஏற்பட்ட இடர்பாடு வெறும் பொருளாதார பின்னடைவு மட்டுமல்ல, ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரி விதிப்பு பாதிப்புகளை இருதரப்பு ஒப்பந்தம் மூலம் விரைந்து களைய வேண்டும். அமெரிக்க வரி விதிப்பால் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி துறையில் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு விரைந்து தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் முழுவதும் மாவட்டம் வாரியாக த.வெ.க. தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். 41 பேர் உயிரிழந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் விஜய் கலந்து கொண்டு பேசினார். அதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் பங்கேற்று தொண்டர்கள் மத்தியில் பேசினார். கரூர் சம்பவத்திற்கு பின்னர் தமிழ்நாட்டில் விஜய் கலந்து கொள்ளும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் ஈரோட்டில் இன்று நடைபெற உள்ளது. இந்த மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் த.வெ.க. தலைவர் விஜய் கலந்து கொண்டு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார். சென்னை விமான நிலையத்தில் மக்கள் நீதி மய்ய தலைவரும் மாநிலங்களவை எம்பியுமான கமல்ஹாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காந்தியார் அவர்களின் பெயரை காக்கவோ மீட்கவோ வேண்டிய அவசியமில்லை. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால் தமிழக அரசின் மீது சுமை கூடுகிறது. ஏழைகளுக்கு சேர வேண்டிய பணம், உதவி, நலத்திட்டங்கள் எல்லாம் குறைகிறது. அதை மீட்கவும் காக்கவும் தான் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறினார். காலாவதியான 71 சட்டங்களை ரத்து செய்வது மற்றும் திருத்தம் செய்யக்கோரும் மசோதா பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. சட்டம் ரத்து மற்றும் திருத்த மசோதா 2025 என்ற இம்மசோதாவை மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்திய நிலையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் அவையில் நிறைவேற்றப்பட்டது. ஏர் இந்தியா நிறுவனம் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், அடுத்த சில நாட்களில் மோசமான தெரிவு நிலையை ஏற்படுத்தும் அடர்த்தியான மூடுபனி நிலைமைகள் டெல்லியில் உள்ள எங்கள் முதன்மை மையத்திலும் வடக்கு மற்றும் கிழக்கு இந்தியாவில் உள்ள சில விமான நிலையங்களிலும் விமான நடவடிக்கைகளை பாதிக்கலாம். எங்கள் நெட்வொர்க்கில் உள்ள வேறு சில நகரங்களிலும் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே பயணிகள் தங்கள் விமான பயண நிலையை சரிபார்க்கும்படி அறிவுறுத்தியுள்ளது. சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாக திபெத் உள்ளது. இமயமலையின் வடக்கு பகுதியில் உயரமான இடத்தில் திபெத் அமைந்துள்ளது. திபெத்தில் இந்திய நேரப்படி நேற்று இரவு 9:34 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3.8 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஜோர்டான், எத்தியோப்பியா, ஓமன் ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் கட்டமாக ஜோர்டானுக்கும் அதன்பின் எத்தியோப்பியாவுக்கும் சென்ற பிரதமர் மோடி அங்கு தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு மூணாவது கட்டமாக ஓமன் சென்றடைந்தார். ஓமன் தலைநகர் மஸ்கட் சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரை அந்நாட்டு துணை பிரதமர் வரவேற்றார். சிறந்த கிரிக்கெட் வீரர் வீராங்கனைகளை மாதந்தோறும் வாக்கெடுப்பு மூலம் தேர்வு செய்து ஐசிசி கௌரவித்து வருகிறது. இந்நிலையில் நவம்பர் மாதத்துக்கான சிறந்த வீராங்கனையாக இந்திய பெண்கள் அணியின் அதிரடி பேட்டர் ShafaliVerma தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் தென்னாப்பிரிக்காவின் சைமன் ஹார்மர் சிறந்த வீரர் விருதுக்கும் தேர்வு செய்யப்பட்டார். SyedMushtaqAli கோப்பைக்கான இறுதிப் போட்டி புனே நகரில் நடைபெறுகிறது. இன்று மாலை நடக்கும் இறுதிப் போட்டியில் ஜார்க்கண்ட், ஹரியானா அணிகள் மோத உள்ளன.